பேசிக் கொண்டிருக்கும் நற்சீடனாய் கிளை சபை பெற்ற மாந்தனுக்கும் அவனுடைய குடும்பத்தாரினருக்கும் சிவமே அகமகிழ்வோடு ஆசி வழங்குகின்றோம். எம் சக்தியோடு இப்பாலனுக்குள் ஓர் பக்கம் சிவமாய் ஓர் பக்கம் எம் சக்தியாய் அர்த்தநாதீஸ்வரனாய் அமர்ந்து ஆசி உரைக்கின்றோம். பெருமகிழ்வோடு எழுந்து நிற்கும் கொடிமரத்தின் முன்னின்று சிவம் உரைக்கின்றோம். உரைக்க முடியுமா எவனாவது இது நடிப்பென்று? உரைக்கட்டும் பார்ப்போம், எரித்து விடுவோம். சிவம் என் கொடிமரம் எவ்வாறு உயர்ந்து நிற்கிறதோ அதை போல் சிவம் உரைக்கின்றோம். இயல்பு நிலையில் சிவம் வந்து சீடர்களோடு உரையாற்றும் அந்நிலை தொடங்கி விட்டது என்று சிவமே உரைக்கின்றோம். உணர்ந்துகொள் சீடனே, அற்புத பாக்கியம் அதை பெற்ற சீடன் நீ ஆவாய். எதற்கு ஏதும் தெரியவில்லை என்று ஒவ்வொரு நொடிக்கு நொடி சொல்கிறாயே, அதனால் தெரியாத நிலையில் தில்லை அம்பலவாணனே வந்து உனக்கு ஆசி உரைக்கின்றோம். புரிந்து கொள்க, யாம் சிவம், சிவம் என்றால் எவர்? அண்ட பிரம்மாண்டம் என்று உரைத்துக் கொள்க. நான் இங்கிருந்து கேட்டுக்கொண்டிருக்க, எம் அருமுகன் இப்பாலனுக்குள் இருந்து கேட்டுக்கொண்டிருக்க அனைத்தையும் உணர்ந்தோம். உம்முடைய சரணாகதி, அச்சரணாகதிக்கு சிவம் இறங்கவில்லை என்றால் வேறு எவனுக்கு சிவம் இறங்குவார்? எம் பாதியாக இருக்கின்ற சக்தி இறங்குவார். தன் உயிரை தானம் என்று சிவமகா வாலை சித்தனுக்கு இப்பாலன் கொடுத்த நிலைக்காக யாம் அன்று பௌர்ணமி அமாவாசை திதி நாளில் யாம் இவனுக்கு உரைத்தோம். இன்று பௌர்ணமி திதி நாள் வருகின்றது. அதற்குள்ளேயே சிவம் இவனுக்கு யாம் அன்று உரைத்த ஆசி, இவன் இயல்பு நிலையில் நடக்கின்ற வேளையிலும் இவன் சிவமாக இருப்பான். இவன் உரைக்கின்ற வார்த்தைகளும் சிவமாக இருக்கும். இவன் எதற்கு அந்நிலைதனை கொடுத்தோம் என்று சிவம் உரைத்தோம். உயிர்தனை சிவமகா வாலை சித்தனுக்கு கொடுக்க ஒப்புதலாக ஆழ்நிலை மனதில் உணர் நிலையில் உரைத்த அந்நிலைக்காக உரைத்தோம். அதனை எம்மால் உம்மிடமும் உரைக்க முடியாது என்பதை யாம் தெளிவுற உரைத்துக் கொள்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கும் உரைக்கின்றோம். அந்நிலையை எதற்காக உரைக்கவில்லை என்று இவ்பாலனுக்குள் உணர்த்திய அந்நிலையை இவன் உம்மிடம் உரைத்தான். அதுவே ஊர்ஜிதம். ஏனென்றால் நாளை யாமும் உமக்கு உயிரினை தருகின்றோம், நீர் அவ்வாறு என் உயிரை பெற்றுக் கொள்க என்று வந்து சிவத்தின் முன் மண்டியிட்டு நிற்பார்கள் சீர்கெட்ட சீடர்களாய். அவ்வாறு சீர்கெட்ட சீடர்கள் எவரும் சிவசபைக்கு தேவையில்லை. உண்மையான உயர் சரணாதிகதி கொண்டு இப்போது இருக்கும் இப்பாலன் போலும் அச்சாதனத்தின் மூலம் உரையாடுகின்ற அச்சாதனத்தில் இருக்கின்ற அவ்வுரைக்கு சொந்தக்காரனாக இருக்கும் அச்சீடனும் அவனோடு அருகில் இருக்கும் அச்சீடர்களுக்கும் அவனுடைய இல்லத்தார்களுக்கும் சிவம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். சரணாகதிக்கு முன்பு சிவம் வந்து உரையாடாமல் எவ்வாறு ஐயா உரையாட முடியும்? சிவசபை உயர்ந்து விட்டது, சிவமகா வாலை சித்தன் எழுந்து விட்டான் என்று அகத்தியன் உரைத்தானே, அந்நிலைக்கு இவ்வளர் இலை நூலிலிருந்தே சிவம் ஆசி உரைப்போம். ஏன் இவ்வாறு இவ்வாளனை உரையாடல் கூறுங்கள் பார்ப்போம். யாம் உரைக்கின்றோம். சிவம் உள்ளிருந்து இப்போது உரைக்கின்ற அந்நிலையால் மட்டுமே இவனிடம் இவ்வளவு ஆற்றல் வெளிவருகின்றது. இதுபோல் உம்மிடமும் இருந்து உரைக்கப்படும். இனி வரும் சரணாகதி கொண்ட சீடர்களிடம் இருந்தும் சிவம் உரையாற்றுவோம். இயல்பு நிலையில் அந்நிலை இன்றே தொடர்ந்து விட்டது. இப்போதும் பதினெண் சித்தர்கள் சூட்சமமாய் உரைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்போதும் ஒரு சித்தனை யாம் மச்சமுனியை உரைக்க சொன்னாலும் வந்து உரைப்பான், தேரையனையும் உரைக்க சொன்னாலும் உரைப்பான், அகத்தியன் வந்து உரைக்க சொன்னாலும் உரைப்பான். ஏனென்றால் அனைவரும் அருகில் தான் இருக்கின்றனர். எதற்காக? சிவமகா வாலை சித்தனுடைய அந்த தவ தியான ஸ்தானத்திற்காக, தன்னையே இழந்த நிலைக்காக, தன்னையே இழந்து சிவமகா வாலை சித்தனிடம் வந்து நிற்கும் சீடர்களுக்காக சிவம் வந்து இறங்கி இவ்வாறு ஆசி உரைக்கின்றோம். இதுபோல் சிவம் எம் மானிடரிடம் இதுவரை பேசியது உண்டா? இப்புராணமதிலும் கேட்டது உண்டா? கேட்டிருப்பீர்கள் ஒரு சில நிலைகளை மட்டும். அந்நிலையும் அவர்கள் மீது சிவம் இரக்கம் கொண்ட நிலையினால், அவர்கள் அவர் சிவத்தின் மீது பற்று கொண்ட நிலையினால் வந்தது. ஆனால் வெறும் சரணாகதி, சிவத்தின் மீது சரணாகதி இல்ல, சிவசபை மீதில், அகத்தியன் மீது, சிவமகா வாலை சித்தன் மீது இச்சபை உண்மை என்று உணர்ந்து சரணாகதியோடு வந்த நிலைக்காக சிவமே இறங்கி வந்துவிட்டோம் என்ற இந்நிலையானதெல்லாம் வருங்காலமதியில் எவ்வாறு மகாபாரதம் கிருஷ்ணனுக்காக இயற்றப்பட்டதோ, ராமாயணம் எவ்வாறு ராமனுக்காக இயற்றப்பட்டதோ, அதேபோல் வாலை சித்தனுக்காக ஓர் மகா காவியம் எழுதப்படும். அதில் நூல் தாங்கிய இச்சிறுவனின் நாமமும் சிவமகா வாலை சித்தனே இவனுக்கு வழிகாட்டியாய் இருந்தார் என்ற அந்நிலையும் இப்போது சிவம் வந்து உம்மிடம் உரைக்கின்றாரே, இவ்வாறு சிவம் வந்து உரைத்த நிலையாய் உன்னாமமும் இதில் இடம்பெறும் என்று சிவம் அகமகிழ்வோடு தெரிவிக்கின்றோம். இந்நிலையெல்லாம் சிவம் ஏன் வந்து உரைக்கின்றார்? களி முத்தி விட்டதையா, யாமும் சிவமும் உள்ளிருந்து சிரித்தோம், சிரித்தது பாலன் அல்ல சிவம் என்று இருக்கின்றோம். தலையில் கை வைத்து விடுவார்கள். யாம் மரம் கொடுத்தோமே ஒருத்தனுக்கு, அவன் கடைசியில் என் தலையில் கைக்கு வைக்க வந்தானே என்னை சாம்பலாக்க. அப்போதே எமது நாராயணன் தானே என்னை காப்பாற்றியது. அதே போல் எம் அகத்தியன், என் அகத்துக்குள் இருந்து வந்த அகத்தியன் அகமகிழ்வோடு அந்நாராயணனுடைய அவதாரத்தையே நிறுத்தி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சிவமகா வாலை சித்தன் என்ற அவதாரத்தை தோற்றுவித்து அகிலத்தில் இருக்கும் கலிதனை அடக்க அகமகிழ்வோடு முன்னின்று இச்சபைதனை நாட்டி இவ்வுலகில் இருக்கும் தர்ம மதை எப்படியாவது காற்றுவிட வேண்டும் என்று அகத்தியன் கொண்ட அவாவினால் சிவம் வந்து இச்சபையில் இயல்பு நிலையில் உரையாற்றுகின்றோம். எவ்வாறு இவ்வளவு ஆற்றல் சிவமகா வாலை சித்தன் உரைத்தானே, வள்ளலார் என்ற அம்மா மனிதன் கலிதனை எவ்வாறாவது மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்தான். இதுபோல் ஒவ்வொரு மானிடர்களும் தன்னால் இயன்ற தவ நிலைகளுக்குள் உட்பட்டு இது சாக்கடை கலியடா, இதை எவ்வாறாவது சுத்தம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு மகானும் தன்னுடைய தவ நிலைக்கு ஏற்றால் போல் அவனை சுற்றி நின்ற பணி நிலைகளை செய்யும் பொழுது, இது நம் இந்திய பாரத தேசத்தில் மட்டுமல்ல உலகெங்கும் இது நடந்தது. இருந்த போதிலும் எவராலும் இதனை சரிவர மேற்கொள்ள முடியவில்லை. எல்லாரும் சூட்சம தேகத்திற்கு சென்று விட்டனர். சென்றுவிட்ட அனைவரும் தேவலோகத்தில் இருந்து எம்மால் இதை முடியவில்லையே என்று வருத்தப்படுகின்ற வேளையில் அகத்தியன் என்ற மகா சித்தன் இருக்கின்றான். அச்சித்தன் சிவமகா வாலை சித்தன் என்ற ஓ சித்தனை இப்புவியில் களி அளிக்க தயார் செய்து கொண்டிருக்கின்றான். வாருங்கள், நாம் செய்த செயலை எல்லாம் அவனோடு சேர்ந்து அவனுக்கு ஆற்றலை நாமும் பகிர்ந்து இவ்வுலகில் கலிதனை எவ்வாறாவது அழித்து விடுவோம் என்று ஒவ்வொரு சித்தனும் அவன் அவன் சேர்த்த தவ பலனை எல்லாம் தானமாக கொடுத்த இச்சபையிலே யாம் சிவம் மட்டுமல்ல, சக்திகளும் வந்து உரையாடும், அனைவரும் வந்து உரையாடுவர். எதற்காக? களி மாற வேண்டும் ஐயா. ஏன் இவ்வாறு வெறும் சாதனத்தின் மூலம் உம் வார்த்தை கேட்டதற்கே சிவம் இறங்கிவிட்டார்? இச்சிவத்தின் அன்பதனை புரியாத மடச்சீடர்கள் இவர்கள். உணர்ந்து கொள்ளுங்கள், சிவம் அன்பானவன். இவ்வாளனுக்குள் சிவம் வந்து உரையாடுவானா? சரணாகதி கொண்டு இருந்த நிலைக்காக சிவம் வந்து உரையாடுகின்றோம். இக்கலியுகத்தில் சிவம் எவர் உடலிலாவது வந்து கேட்கலாம், அசரி வாக்காக சிவம் உரைத்தார், சிவம் காட்சி கொடுத்தார் என்று. ஆனால் இயல்பு நிலையில் ஓர் மனித சரீரத்தில் இதுவரை குறைக்கின்றோம். புராணங்களிலே திருப்பி பார்த்துக் கொள்ளுங்கள், எவரிடம் வேண்டுமானாலும் கேட்டுக் கொள்ளுங்கள். சிவம் என்பவன் ஓர் மனித சரீரத்தில் இருந்து உரையாற்றிய நிகழ்வை எவனும் உரைக்க முடியாது. சிவசபை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் மட்டும் உரைக்க முடியும். இது இச்சிவ சபையில் மட்டும் சாத்தியம் என்று இதனை சிவம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இவ்வாறு பல்வேறு புண்ணிய காலங்கள், புண்ணிய தவ சீடர்கள் எல்லாம் அவரவர்களுக்குள்ள ஆதங்கம் கலிதனை அழிக்க வேண்டும் என்ற நிலையினால் ஏற்பட்ட பேரவா, அப்பேரவா பேராற்றலாய் பெரிந்து இச்சிவ சபையில் வந்து ஒன்று கூடி இருக்கின்ற இவ்வேளையில் எல்லா உயர் சரணாகதி கொண்ட மனிதர்கள் எல்லாம் சூட்சம தேகத்தில் இருந்து தங்கள் தவ பலனை அளித்து விட்டனர். இவ்வாறு அளித்த பலனினால் பேர் ஒளி ஏற்பட்டதல்லவா? அவ்வொளியை கண்டு தேவேந்திரனும் தேவலோகத்தினரும் கண்டு, என்னடா ஒளி இங்கிருந்து இவ்வளவு பீரிட்டு எம் தேகம் வரை வருகின்றது, எம் லோகம் வரை வருகின்றது என்று கண்டனர். உடனே வந்தான் இங்கு அகத்தியன் சிவமகா வாலை சித்தன். அவனை சுத்தியிருந்த சீடர்களை எல்லாம் கண்டு, இவ்வளவு ஞானம், இவ்வளவு அறிவு, இவ்வளவு தவ பேராற்றல் எல்லாம் ஓர் நிலை, அது சுயநலம் இல்லாத யுக மாற்றம் என்ற நிலைக்காக அகத்தியன் தன்னையே தானமாய் கொடுத்து உருவாக்கப்பட்ட சபை என்பதை தேவர்கள் உணர்ந்ததால் தேவர்களின் படைத்தலைவனாய் இருக்கின்ற எமது அருமுகனோடு தேவசேனை சீடர்களும், அதாவது தேவசேனை சீடர்கள் என்று ஒருவனை உரைத்து விடலாம், அவன் ஒருவனை யாம் உரைப்போம். குருச்சேத்திர போரில் போரிட்ட அனைவருக்கும் ஒருவன் சமமாய் இருப்பான். அவ்வாறு என்றால் லட்சக்கணக்கான பேர் இச்சபையில் தேவ படை வீரர்களாக இருக்கின்றார். அவ்வாறெனில் இச்சபையின் பேராற்றல் என்னவென்று சீடனே உணர்ந்து கொள்க. இதுபோல் தேவர்களுடைய சீடர்களும் தேவ படை சீடர்களும், அதுபோல் தேவேந்திரனான இந்திரன் வந்தால் என்ன அஷ்டதிக்கும் அடிபணிந்து நிற்குமடா இச்சபை முன்பு. அதனாலேயே யாம் உரைக்கின்றோம், இவ்வளவு ஆற்றலோடு இச்சபை இருப்பதின் நோக்கம் யுக மாற்றம் என்ற நிலைக்காகவும் உயர் சரணாகதி கொண்ட சீடர்களின் அன்புக்காக சிவம் இறங்கிய அந்நிலைக்காகவும் எம் அகத்தியன் அகமகிழ்வோடு உரைக்கின்றான், அகமகிழ்வோடு உரைக்கின்றான் என்று உரைக்கின்றார். யாமும் உரைக்கின்றோம், அவன் அகமகிழ்வில் இருக்கின்றான், யுகம் மாத்த ஓர் வழி கிடைத்து விட்டது என்று. ஆனால் உள்ளுக்குள் அகமில்லா நிலையில் இவ்வளவு உரைத்தும் மனித சீடர்கள், மனி அவர்களை சீடர்கள் என்று கூறவே சிவத்துக்கே நாவு கூசுகின்றது. அம்மனித சாக்கடை புழுக்கள் இச்சபையில் வந்து உண்மைதனை உணராது வீண் வாதங்களை பேசிக்கொண்டு அலைகிறது. சிவம் அவர்களிடமிருந்து விலகுகின்றோம். சிவம் விளைந்தா விலகினால் அவர்களிடம் என்ன இருக்கும்? உணர்ந்து கொள், உணர்ந்து கொள் சீடனே, அதை யாம் சிவம் உரைக்க மாட்டோம். உயர் சரணாகதி கொண்டால் சக்தி உள்ளிருக்கும், சக்தி வெளிவந்து விட்டால் என்ன இருக்கும் அங்கு? அதையும் தெரிந்து கொள்க. அதுபோல் யாம் உரைக்கின்றோம், நாராயணனும் இங்கு வந்து இப்பொழுது இப்பாலன் உரைக்கின்ற வேளையில் நாராயணன் அருகில் இருக்கின்றார். நேற்று இப்பாலனுக்குள் இருந்து உரையாடிய நாராயணியும் உள்ளுதான் இருக்கின்றாள் என்பதை அகமகிழ்வோடு உரைத்து சிவமகா வாலை சித்தனுக்கு சிவம் அகமகிழ்வோடு ஒன்றை உரைக்கின்றோம். அன்று நேற்று லட்சுமி உரைத்த அந்நிலை முழுவதும் ஊர்ஜிதம் ஐயா. வெகு விரைவில், வெகு வெகு விரைவில் ஐயா வந்து மண்டியிடுவர். அது எவ்வாறு உண்மை என்று உரைக்கின்றோம், அதையும் தெரிந்து கொள்க. இச்சபையில் இருந்து கிளம்புகின்றதே ஓர் சகடை.
பாரத சகடை எம் பரந்தாமன் இயக்குகின்ற அச்சகடை, அச்சகடை சென்று எம்முடைய அடிமுடி காணாத அண்ணாமலை என்று அனைவரும் உரைக்கின்ற அம்மலையில் இருந்து தொடங்கட்டும் எம் சகடையின் பயணம். அப்பயணத்தின் போது அதை காண்கின்ற மனிதர்கள் எல்லாம் இச்சிவத்தின் முன்பு, சிவமகா வாலை சித்தன் முன்பு, அகத்தியன் முன்பு, சிவபெருமானாம் எமக்குள் இருந்து எம்முடைய ஆற்றல்களை எல்லாம் கொண்ட எம் மைந்தனாம் அருமுகனின் முன்பு மண்டியிட்டு வந்து இச்சபையில் அமரும் பொழுது செல்வத்திற்கு என்ன குறை? வந்து குவியமையா இவ்வாளனிடம் காமித்தோமே அம்மலையளவு தங்கம் எல்லாம் வந்து குவியும் இச்சபையில். ஆனால் எதுமேதும் எவருக்கும் ஏன் சீடர்கள் சிவமகா வாலைச்சித்தனுக்கு ஆசை இல்லாமல் இருக்கிறார், அவருடைய பயணம் அவ்வாறானது. ஆனால் சொல்கின்றேன், இப்போல் பாலன் போல் இருக்கின்ற இந்த பாலனுக்கு கூட அதில் மேல் ஆசை வராதையா. ஏனென்றால் உயர் சபையில், உயர் உன்னத சபையில் இறை ஆற்றலும் இறைமகா பேராற்றலும் தருகின்ற ஞான பேரானந்த நிகழ்வை விட உயர்நிலை என் நிலை என்று உணர்ந்து கொள்க. அதை உணர்ந்த பின்பு அப்பொருளின் மீது எவருக்கு ஆசை வரும்? இறையோடு இணைந்து இணைந்து உரைதாட உரையாடதானே ஆசை வரும். அவ்வாறு உரையாடுகின்ற இந்நிலை இன்று தொட்டு தொடங்கிவிட்டது. எவ்வாறு இன்று தொட்டு தொடங்கியது? அன்று இக்கொடிமரம் ஏறிய போதே தொடங்கியது. இன்று இக்கொடிமரம் எம்முடைய அந்த முழுமதி நன்னாளை நோக்கி செல்கின்ற அவ்வேளையில் இதன் ஆற்றலானது வெவ்வேறாக உயர்ந்து கொண்டு இருக்கின்ற அதன் அக்காரணத்தினால் யாம் சிவம் அங்கு இருந்தவன் இங்கு வந்து உரையாடுகின்றோம். இதுவே இச்சிவ சபையின் பேராற்றல். இவ்வாற்றலுக்கு முன்பு அடிபணியாத அகங்காரம் கொண்ட கலியர்களை எம் அகத்தியன் சங்காரம்தான் செய்வான். எம்முடைய திருமுருகனாய் செங்கோலாய் சிவமகா வாலை சித்தனுடைய அவ்வேளையும் இணைத்து இங்கு ஆட்சி செய்கின்ற எமது திருமுருகன் முன்பு எவர் அடிபணியாமல் இருக்க முடியும்? ஆனால் முருகனுக்கு ஓர் சிறு நிலை, வருவோன் எதிரியாக இருப்பினும் தன்னால் அவனை முழுவதும் சம்காரம் செய்துவிடக்கூடாது. அவனில் இருக்கும் அகங்கார நிலை மட்டுமே அகற்ற வேண்டும். அவன் உயிர் பிழைக்க வேண்டும், அவனுக்கும் முக்தி கொடுக்க வேண்டும். அந்நிலைதனை உணர்ந்தவன் எம் முருகன். அதனால்தான் அகத்தியனை அவன் சீடனாக பெற்று அகத்தியனுக்கும் உரைத்த அந்நிலைதனை அகத்தியனும் கடைபிடித்து வடும் சீடர்கள் எவ்வ